ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ஸ்டடி வித் சிங்கப்பின்னே இன்றைக்கு நம்ம வீடியோவில் திருக்குறளில் அன்புடைமை அதிகாரத்தில் இருக்க குரல் பொருள் சொற்பொருள் பார்க்கலாம் அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தால் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் இதனுடைய பொருள் அன்புக்கு அடைத்து வைக்கும் தால் எதுவும் உண்டோ அன்புடையாரின் சிறு கண்ணீரே அவர் அன்பை பலரறிய வெளிப்படுத்திவிடும் சொற்பொருள் ஆர்வலர் அப்படின்னா அன்புடையார் புன்கண்ணீர் துன்பம் கண்டு பெருகும் நீர் பூசல் தரும் வெளிப்பட்டு நிற்கும் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு இதனுடைய பொருள் அன்பு இல்லாதவங்க எல்லாமே தமக்கு உரிமை என்று நினைப்பார் அன்புடையவங்க வந்து தன்னுடைய எலும்பு கூட மத்தவங்களுக்கு அப்படி நினைச்சு மகிழ்வார்கள் என்பு அப்படின்னா எலும்பு இது உடல் பொருளாவியை குறிக்கிறது அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆறுயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு பொருள் அருமையான உயிருக்கு உடம்போடு பொருந்திய தொடர்பானது அன்போடு பொருந்தி வாழும் வாழ்க்கைக்காகவே என்பர் சான்றோர் இந்த உயிர் வந்து உடம்போடு எப்படி பொருந்தியிருக்கு அப்படின்னா நாம் அன்போடு பொருந்தி வாழும் வாழ்க்கைக்காகத்தான் அப்படின்னு சான்றோர் சொல்கிறாங்க சொற்பொருள் வழக்கு வாழ்க்கை நெறி ஆறுயிர் அருமையான உயிர் அன்பீனும் ஆர்வம் உடைமை அதியீனும் நண்பென்னும் நண்பென்னும் சிறப்பு பொருள் அன்பு பிறரிடம் பற்றுள்ளம் கொள்ளச் செய்யும் அந்த உள்ளம் நட்பு என்னும் பெரும் சிறப்பை உருவாக்கும் அன்பு வந்து மற்றவங்ககிட்ட பற்றுள்ளம் கொள்ளச் செய்யும் அந்த உள்ளம் வந்து நட்பு நட்பு என்னும் பெரும் சிறப்பை உருவாக்கும் சொற்பொருள் ஈனும் தரும் ஆர்வம் விருப்பம் நண்பு நட்பு அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு பொருள் இவ்வுலகத்திலே இன்பம் அடைந்தவர் அடையும் சிறப்பு அவர் அன்புடையவராக பொருந்தி வாழ்ந்த வாழ்க்கையின் பயனே என்பர் சொற்பொருள் வையகம் அப்படின்னா உலகம் என்ப என்பார்கள் அறத்துக்கே அன்பு சார்பென்ப அறியார் மரத்திற்கும் அக்தே துணை இதனுடைய பொருள் அறத்திற்கு அன்பு துணையாகும் என்று சொல்பவர் அறியாதவர் ஆராய்ந்தால் மரச் செய்கைகளுக்கும் அன்பே துணையாயிருக்கும் மரம் அப்படின்னா வீரம் அதாவது அறத்திற்கு வந்து அன்பு துணையாக இருக்குன்னு சொல்கிறவங்க அறியாதவங்க வீர செயல்களுக்கும் கூட அன்பு தான் துணையாக இருக்கும் மரம் அப்படின்னா வீரம் என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம் பொருள் எலும்பில்லாத புழுப்பூச்சிகளை வெயில் காய்ந்து வருத்துவது போல அன்பில்லாதவனை அறமானது காய்ந்து வருந்து செய்யும் அப்படின்னா எலும்பு இல்லாதது மண்புழு அன்பிலது அப்படின்னா அன்பு இல்லாதது அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வண்பாட்கண் வற்றல் மரம் தளித்தற்று இதனுடைய பொருள் உள்ளத்திலே அன்பு இல்லாதவருடைய இல்வாழ்க்கையானது வன்மையான பாலை நிலத்திலே காய்ந்த மரம் தளித்தது போல் அன்பகத்தில்லா அப்படின்னா அன்பு இல்லா வண்பாட்கள் அப்படின்னா பாலை நிலத்தில் தளித்தற்று தளித்தது போல வற்றல் மரம் அப்படின்னா வாடிய மரம் புறத்துருப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பு அன்பிலவர்க்கு இதனுடைய பொருள் உள்ளத்தின் அகத்துருப்பாக்கிய அன்பு இல்லாதவர்களுக்கு கண்ணுக்கு தெரியும் பிற உறுப்புகள் எல்லாம் என்ன பயனை செய்யும் அதாவது உள்ளத்துல இருக்கிற அன்பு அப்படிங்கிற உறுப்ப அகத்துருப்பாக்கிய அன்பு இல்லாதவங்க கண்ணுக்கு தெரிகிற உடம்புல பிற உறுப்புகள் இருந்து அவங்களுக்கு என்ன பயன் சொற்பொருள் பிற புறத்துறுப்பு அப்படின்னா உடல் உறுப்புகள் எவன் செய்யும் என்ன பயன் அகத்துறுப்பு மனத்தின் உறுப்பு அன்பு அன்பின் வழியது உயர்நிலை அக்திலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு பொருள் உயிர்நிலை என்பது அன்பின் வழியாக அமைந்ததே அஃது இல்லாதவர்க்கு எலும்பை தோளால் போர்த்த உடம்பு மட்டுமே ஆகும் என்பு அப்படின்னா எழும்பு இதோடு இந்த வீடியோ முடிஞ்சது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க் யூ